Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீட்டு குறிப்புகள், கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்குற ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம ட்ரெஸ்ஸில் ஒட்டி இருக்கிற பபிள் கம்மை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்டிக்கியாக பபிள் கம் ஒட்டியிருக்குன்னு. இதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு பெரிய ஐஸ் க்யூப் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஐஸ் க்யூபை ஒட்டி இருக்கிற பபிள் கம் மேலே வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை எடுக்கலாம். இப்போ இந்த பபிள் கம்மை நீங்கள் எடுத்தீங்கன்னா மேலாகில் இருக்கிறது ஃபுல்லாக வந்துடும். ஸோ இன்னுமே துணியில் ரொம்ப ஸ்டிக்கியாக ஒட்டிகிட்ருக்கு. ஸோ மறுபடியும் இந்த ஐஸ் க்யூபை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது மேலே வச்சுருங்க. இப்போ இந்த ஐஸ் க்யூப் வச்சு நல்லா அப்படியேட்டு ரப் பண்ணி விட்டிங்கன்னா பபிள் கம்லாம் ஈஸியாக வந்துடும். இதுக்கப்புறமா இந்த துணியை நம்ம அப்படியே வாஷ் பண்ணிக்கிற வேண்டியதுதான். அடுத்ததாக குக்கரில் நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே சமைச்சு முடிச்சிருவோம். ஆனால் அவசரத்துக்கு அந்த ஸ்டீம் ரிலீஸ் பண்ணி அதை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஸோ அவசரத்துக்கு இதை உடனே ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இது மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றின கொஞ்ச நேரத்திலேயே ஸ்டீம்லாம் நல்லா அடங்கிரும். இப்போ விசிலை எடுத்து விட்டுட்டு நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம கிரைண்டரில் மாவு ஆட்டும்போது மாவு ரொம்ப சூடாயிரும். அப்படி சூடாச்சுன்னா மாவு பொங்கி பொங்கி வடிஞ்சிக்கிட்டு இருக்கும், சீக்கிரமாக புளிச்சிரும். அந்த மாதிரி வராமல் இருக்க ஊற வச்ச உளுந்த ஒரு இருபது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. இப்போ நீங்கள் கிரைண்டரில் போட்டு ஆட்டும்போது மாவு சீக்கிரத்தில் சூடாகாது. ஸோ பொங்கி வடியாமல் சீக்கிரமாக புளிக்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம கிச்சனில் இந்த மாதிரி ஒரே மாதிரி ஸ்பைஸ் ஜார் யூஸ் பண்ணுவோம். ஸோ மசாலா பொடிகள்லாம் இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது சில சமயம் குழப்பமாக இருக்கும், எந்த பாட்டிலில் என்ன பவுடர் போட்டோன்னு தெரியாது. இதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா பண்ணலாம். ஸோ நம்ம வாங்கியிருக்கிற மசாலா பாக்கெட்டில் இருந்தே அந்த நேமை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நேமை நம்ம பாட்டில் மேலே வச்சுருங்க. இது மேலே ஒரு செல்லோ டேப் போட்டு ஒட்டிடலாம். இப்போ இப்படி நீங்கள் ஒட்டிட்டீங்கன்னா எதில் என்ன பவுடர் இருக்குன்னு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக அளவில் சின்னதாக இருந்தாலும் ஆரோக்கியத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கிற காய் அப்படின்னு சொன்னால் இந்த Kovaikkai தான். இந்த Kovaikkai வச்சு ஒரு ரெசிபி செய்யலாம். Kovaikkai ஐ இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்ச Kovaikkai சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கணும். இப்போ இதோட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்குங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், கோவக்காலாம் நல்லா வெந்துருச்சு. ஸோ ரெண்டு நிமிஷத்துக்கு இது எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை பவுலுக்கு மாற்றிடலாம். இதை சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துகிட்டு இருந்த தோசைக்கல் திடீர்னு இப்படி தான் ஒட்டிக்கிட்டு வராமல் மக்கர் பண்ணும். அந்த மாதிரி இருக்கிற தோசை தவாவை அடுத்த தோசையே ரொம்ப ஈஸியாக சுடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒட்டி இருக்கிற தோசையை எடுத்துருங்க. இப்போ கல்லில் ஒட்டி இருக்கிற மாவையும் நல்லா சுரண்டி விட்டு எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு முழு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஸோ இது மேல் பகுதியில் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கத்தியை பின்னாடி இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. இப்போ தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை சுற்றி வர நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இப்போ இதில் தோசை ஊற்றி பார்க்கலாம்.
ஸோ தோசை நல்லா பரத்தியாச்சு. கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றிக்கிடுவோம். இப்போ தோசை வெந்ததும் இதை எடுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக எடுக்க வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த தோசையும் சுட்டுக்கிறலாம். தோசை சுட்டு முடித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் தோசைக்கல் நல்லா சூடாகவே இருக்கும். அந்த மாதிரி சூடாக இருக்கிற தோசை தவா மேலே ஒரு கப் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா மிளகு நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இப்போ அந்த மிளகை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மிளகு நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இதை கிளாஸ் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் மிளகுத்தூள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதோடைய கலர் சேஞ்சே ஆகாது, காரமும் குறையாது. இந்த மாதிரி வாய் ஒடுக்கமான பாட்டிலில் ஸ்பூன் வச்சு போடும்போது இப்படி கீழே சிந்தும். இப்படி கீழே சிந்தாமல் எப்படி உள்ளே போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு க்ளீன் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோன் ஷேப்பில் மடிச்சுட்டு கீழே கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை பாட்டிலில் வச்சு மிளகுத்தூள் போடலாம். இப்போ பாருங்கள், மிளகுத்தூள் கொஞ்சமும் கீழே சிந்தாமல் ரொம்ப ஈஸியாக பாட்டிலில் போட்டாச்சு. இப்போ இதை மூடி வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறலாம். வாட்டர் பாட்டில் ஸ்மெல் வராமல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான். யூஸ் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற லெமனோட தோல் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த தோலை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வாட்டர் பாட்டிலில் போட்டுருங்க. இதோட பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வாட்டர் பாட்டிலை நல்லா மூடி இந்த மாதிரி நல்லா குலுக்கி விடுங்க. ஸோ டென் மினிட்ஸ் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியை எடுத்துட்டு மறுபடியும் ஒரு நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா வாட்டர் பாட்டிலில் எந்த வித ஸ்மெல்லுமே வராது. அடுத்ததாக நீங்கள் பசும்பால் வாங்குறவங்களா இருந்தால் இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீட்டில் பால் காய்ச்சி வச்சுருப்போம், அதில் இந்த மாதிரி ஆடை சேர்ந்துருக்கும். ஸோ பாக்கெட் பாலில் ஆடை சேராது, பசும்பால் வாங்கினீங்கன்னா மட்டுமே இந்த மாதிரி ஆடை சேரும். இந்த ஆடையெல்லாம் எடுத்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வீட்டிலையே வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆடையை மட்டும் எடுத்து நீங்கள் பாக்ஸில் போட்டுருங்க. இதை மூடி வச்சு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க.
மழை காலத்தில் சாக்ஸ் எல்லாம் காயாமல் ஈரப்பதமாகவே இருக்கும். இப்படி ஈரப்பதமான சாக்ஸை குழந்தைங்க காலில் மாட்டி விடும்போது அவங்களுக்கு ஈஸியாகவே சளி பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் உடனே ட்ரை பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் ஹேர் ட்ரையர் இருந்துச்சுன்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈரப்பதமான சாக்ஸை இதில் மாட்டிடுங்க. ஸோ ஒரு அஞ்சு செகண்ட்ஸுக்கு மட்டும் இதை நீங்கள் ஆன் பண்ணி விட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உடனே சாக்ஸ்லாம் நல்லா காஞ்சிரும். ஸோ இந்த மழை காலத்துக்கு இது வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான முருங்கைக்கீரை வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இப்படி சமைங்க. பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், ரெண்டு பல் பூண்டு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதோட நல்லா க்ளீன் பண்ணி வச்சு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. கீரைக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா வதக்குங்க. இப்போ கீரை வேகிறதுக்கு இதோட ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கீரையை நல்லா வேக விடுங்க. கீரையை எப்போவுமே மூடி வச்சு சமைக்கக்கூடாது. மூடி வச்சு சமைச்சிங்கன்னா அதோடைய கலர்லாம் மாறிடும். கீரை நல்லா வெந்ததும் இதோட ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டைலாம் நல்லா வெந்ததும் இதை வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கீரையே விரும்பாதவங்களும் முட்டை சேர்த்துருக்கறனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக குக்கரில் சமைச்ச சாப்பாடு சூடாக இருக்கும்போது நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாட்டு. அதுவே ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டியாயிரும். ஸோ அந்த மாதிரி கட்டி ஆகாமல் இருக்க என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். சாப்பாடு சமைச்சு முடித்ததுமே அதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க, அல்லது ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிடுங்க. ஸோ சமைச்ச சாப்பாடை குக்கர்லேயே வச்சுருந்தீங்கன்னா அப்படியே கட்டி ஆயிரும். ஸோ உடனே ஸ்டீம் ரிலீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை மாதிரி மாற்றி வச்சிட்டிங்கன்னா சாப்பாடு ஆறு நாளுமே பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்கும். அடுத்ததாக மழை காலத்தில் வெங்காயம் ஈரப்பதமாக இருக்கிறனால சீக்கிரமாக அழுகி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க இதை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வெங்காயம் வைக்கிற பேஸ்கெட்டில் கீழே ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க, அல்லது நியூஸ் பேப்பர் கூட வச்சுக்கலாம். இது மேலே நீங்கள் வெங்காயத்தை போட்டு வச்சுருங்க. இப்படி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா வெங்காயத்தில் ஏதாச்சும் ஈரப்பதம் இருந்தாலும் அதை அந்த பேப்பர் உறிஞ்சிக்கிறோம். ஸோ வெங்காயம் சீக்கிரமாக கெட்டு போகாது.
அடுத்ததாக முந்திரி பருப்பு வாங்கும்போது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே கொஞ்ச நாள் ஆயிருச்சுன்னா அது பதுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ முந்திரி பருப்பு பதுத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கிறிஸ்பியாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முந்திரி பருப்பை ஒரு வாணலியில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ட்ரையாக நல்லா வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. முந்திரி பருப்போட கலர் மாறக்கூடாது. ஸோ ஆனால் நல்லா சூடாகணும், அந்த அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ முந்திரி பருப்பெல்லாம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுன முந்திரி பருப்பை ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிடலாம். இப்படி நீங்கள் முந்திரி பருப்பை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் எந்த கேசரிக்கு, பாயாசத்துக்கு எதுக்கு யூஸ் பண்ணணுன்னாலும் அப்படியே எடுத்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கிறலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தோம்னா அதோடைய கலர் மாறி போயிடும். சாப்பிடாமலே மிச்சம் வச்சு கொண்டு வந்துடுவாங்க. ஆப்பிள் கட் பண்ணி ரொம்ப நேரம் ஆனாலும் அதோடைய கலர் மாறாமல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ எல்லா ஆப்பிளையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சீடெலாம் எடுத்துருங்க. இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த எலுமிச்சம்பழ தண்ணியில் நம்ம கட் பண்ண ஆப்பிள் எல்லாத்தையும் போட்டுருங்க. ஸோ ரெண்டு நிமிஷத்துக்கு இதை இதை சோக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுங்க. ஸோ ஆப்பிளோட கலர் மாறவே மாறாது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ்லாம் வரப்போகுது. அது எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.